வணக்க மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இடியாப்ப ரெசிபி தாங்க. ரொம்ப சூப்பரான ரெசிபி. நீங்கள் வந்து அரிசி மாவு வச்சு செய்கிற இடியாப்பம் இல்லை, எப்பயுமே அரிசி மாவு வச்சு செய்கிறதோட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது பிள்ளைங்களுக்கும் சரி உங்களுக்கும் ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியான ரெசிபி. இது எல்லாம் சேர்ந்த பவுடரை தாங்க நான் வச்சுருக்கேன். தென்னரிசி, விறகரிசி, சாமரிசி, இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி. இது எல்லாமே 4 அரிசியும் சேர்த்து நான் ஆஃப் ஆஃப் கேஜியாக வாங்கி அரைச்சிக்கிட்டேங்க. ஒன்றாவே சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 2 kg பேக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை வந்து நீங்கள் தோசையாகவும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரி இடியாப்பம் செஞ்சுக்கலாம், எதில் வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதில் ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிறேங்க இடியாப்பம் செய்யறதுக்காக. இது ஃப்ரை பண்ணிட்டு பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வாசம் வரும். உங்களுக்கு ஃப்ரை பண்ணும்போதே தெரியும். ரொம்ப ஹையில் வச்சு ஃப்ரை பண்ணிடாதீங்க, தீஞ்சிடும். இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடியாப்ப மாவு பிசையறதுக்காக தான் வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறுன பிறகு தான் நம்ம இந்த மாவை பிசைய போகிறோம். இது ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. எப்பயுமே அரிசி மாவில் செய்கிறதோட இட்லி தோசைலாம் செய்கிறீங்க இல்லையா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எல்லா அந்த தினை அரிசி, விறகரிசி, சாமை இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதில்லை, இந்த மாதிரியாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரை பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேங்க. இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இதை பிசைய போகிறோம். ரொம்ப சூடாக இருக்கிறதுனால கையை வச்சு பிசைஞ்சிடாதீங்க. ஒரு ஸ்பூனோ கரண்டியோ எடுத்து நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து இந்த தண்ணி ஃபுல்லாகவே இதை எல்லாமே இந்த சூட்லேயே அப்சர்வ் ஆகிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் உங்கள் கை திட்டம் பொறுக்கிற அளவுக்கு வந்த பிறகு சப்பாத்தி மாவு மாதிரி இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கா பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு இடியாப்பம் பிழியும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி மாவை வந்து நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை மாவோட கூட ஒரு கரண்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காவை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் 4 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இதை நல்லா ஃபஸ்ட்டு வந்து அரைச்சிடலாம். தண்ணி எதுவும் போடாத இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிட்ட பிறகு நான் வந்து வார்ம் வாட்டர் ஆட் பண்ணுற பழக்கம், அதனால் கொஞ்சமாக வார்ம் வாட்டர் வச்சு எடுத்துருக்கேங்க. நீங்கள் பச்சை தண்ணி தான் வேணும் அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இதுலையும் 4 ஏலக்காய் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை தான் முதல்ல காமிச்சேன். இப்போ ஃபஸ்ட்டு பால் எடுத்துடுறேன். இதெல்லாம் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு பால் எடுத்துகிட்டு மறுபடியும் கொஞ்சம் அந்த வார்ம் வாட்டரை ஊற்றி தாங்க அரைக்க போகிறேன். ரெண்டாவது டைமும் மறுபடியும் ஆட் பண்ணிட்டேன். அதே தேங்காய் இதுவை தான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ஒரு கிளாஸ் அளவுக்கு மறுபடியும் அரைச்சி அந்த ஜூஸையும் நம்ம எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா வாய் புண், வயிறு புண் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் நாட்டு சர்க்கரை தாங்க ஆட் பண்ணுறேன். ஒயிட் சுகரை தவிர்த்துருங்க, உடம்புக்கு அது கெடுதி. அதனால் நம்ம வந்து பனங்கற்கண்டோ, பனம் வெல்லம், இந்த மாதிரி நாட்டு சர்க்கரை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா ரெடி ஆயாச்சு. இப்போ சூடெல்லாம் நல்லா ஆறிட்ட பிறகு இதை வந்து நம்ம பிசைய ஆரம்பிச்சிடலாம். வார்மாக இருக்கும்போது நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து நீங்கள் இதை நல்லா பிசைஞ்சு நம்ம இப்போ பீஸ் பீஸாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து போட்டு இப்போ வந்து புழிய வந்து சரியாக இருக்கும். இடியாப்பம் மச்சு எடுத்துக்குங்க. அதில் போட்டு தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இடியாப்ப தட்டுன்னு நீங்கள் தனியாக வச்சுருந்தா அதில் பண்ணால் இன்னும் சூப்பராகவே வருங்க. அப்படி இல்லைன்னா இட்லி தட்டு பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி இட்லி தட்டில் தாங்க செய்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இடியாப்பம் அச்சு தான் எடுத்திருக்கேன். இதில் தான் பண்ணலான்னுட்டு. இது ரொம்பவே எனக்கு வந்து மெலீஸாக இருந்தது இந்த உட்டிலான இடியாப்பம் அச்சு. நார்மலான ஸ்டீல் மாதிரி இருக்கிறோம் இல்லைங்களா, அதாவது அலுமினியத்துலேயோ பித்தளையிலையோ இருக்கும். அதில் வந்து ஹோல்ஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதனால் நான் வந்து இதை ஃபஸ்ட் டைம் பண்ணிவிட்டு அதை வந்து மாற்றிட்டேங்க. இதில் எனக்கு சரியாக வரலை, ரொம்ப மெலீஸாக இருக்குது. எப்பயுமே இடியாப்பம் அச்சு எடுக்கும் போது பார்த்து எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் எனக்கு நல்லா வந்தது. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வந்து மோட்டாவாக இருந்தது. அது ரொம்ப மெலிசாக இருந்தது. ஒன்றோட ஒன்று வந்து அதை ஃபிக்ஸ் ஆகி அது எனக்கு சரிப்பட்டு வராததுனால மாற்றிட்டு இதுலேயே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சூப்பராக வருது பாருங்களேன், எவ்வளோ சல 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 சலன்னு வருது பாருங்கள். இந்த மாதிரி எல்லா தட்டுலேயும் உங்களுக்கு எத்தனை தட்டு தேவையோ அத்தனைக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அதை வந்து ரோல் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா டக்கு டக்குன்ட்டு நம்ம இந்த அச்சில் போட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ வந்து இட்லி தட்டு எல்லாத்துலேயுமே நான் இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்போ இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம எப்படி தண்ணி ஊற்றி வேக வைப்போமோ அதே மாதிரி தாங்க கொஞ்சம் ஆல்ரெடி தண்ணி ஊற்றி நான் வச்சுருக்கேன். ஸோ இது பாருங்கள், சல சலன்னு சூப்பராக வருதுங்க. இந்த 4 அரிசியை போட்டு நம்ம பவுடர் ஆக்கி வச்சுட்டோம்னா இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சப்பாத்தி மாவு பிசையும் போது கூட இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு போட்டு கூட சப்பாத்தி பிசையலாம். கஞ்சி காசி கொடுக்கலாம் பசங்களுக்கு. காலையில் சாப்பிடல அப்படின்னா இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீங்கள் கஞ்சா போட்டு நாட்டு சர்க்கரையோ பனவெல்லமோ ஏதாவது போட்டு ஆட் பண்ணி தரலாம். இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ வெந்தாச்சு. ஒரு 10 to 15 minutes அளவுக்கு வச்சு எடுத்துட்டேங்க. சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு தனியாக தட்டில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்ண தேங்காய் பால் இருக்கு இல்லைங்களா, அதை தாங்க இதில் போட்டு சாப்பிட்லான்ட்டு எடுத்திருக்கேன். இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா மல்லாட்டை இருக்கு இல்லைங்களா, அதை வறுத்து பொடியாக்கி வெல்லம் தண்ணி வச்சு கூட மல்லாட்டை தூளை தூவி வெல்லம் தண்ணி ஆட் பண்ணி கூட சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதையும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஹெல்த்தியான இடியாப்பம் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு ரிசல்ட் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.